பரணி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வரும்பொழுது எந்த காரியத்தையும் தொடங்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுஷம் ஆகாது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம். மிருகசீரிச நட்சத்திரம் சுவாதி. எல்லாம் நிறைவாகட்டும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த வரக்கூடிய நட்சத்திர நாட்களில் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். அது அவங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்காது. பரணி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரக்கார், கேட்டை நட்சத்திரம் வரும்பொழுது எந்த காரியத்தையும் தொடங்க வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனால் இதெல்லாம் எது எதுக்குன்னா, ஒரு வண்டி வாங்கினால் வாங்குறீங்க, பூமி மனை இடம் வாங்குறீங்க, ஒரு சுபகாரியம் நடக்கிறீங்க, வீட்டில் புண்ணியாதனம் பண்ணுறீங்க, வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, முக்கிய நபர்களை சந்திக்கிறது, பதவி ஏற்பு, அரசு ஊழியர்களை போய் அரசு அதிகாரிகளை போய் சந்திக்கிறது, ஒரு பெட்டிஷன் மனு போடுறது, இது எதையுமே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரம் ஆகவே ஆகாது. இது நண்பர்களுக்கு இல்லை, இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திரம் அன்னைக்கு தொடங்குற காரியம் நம்ம பாஷையில் ஒரே வரியில சொல்லணும்னா விளங்காது. அப்படி சொன்னாதான் தெரியும், விளங்காது. அப்ப அந்த ஒரு நட்சத்திரத்துக்கு விளங்காத நட்சத்திரம் எந்த நாள் வருதோ அந்த நாள் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படியேப்பட்ட இதுதான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுஷம் ஆகாது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம். மிருகசீரிச நட்சத்திரம் சுவாதி. திருவாதிரை அவிட்டம். புனர்பூசம் திருவோணம். பூஷம் உத்திராடம். ஆயில்யம் பூராடம். மகத்துக்கு அஸ்வினி மூலம். பூரத்துக்கு ரேவதி. உத்தரத்துக்கு உத்திரட்டாதி. அஸ்தத்துக்கு பூரட்டாதி. சித்திரை சதயம். சுவாதி மிருகசீரிசம். சுவாதி மிருகசீரிசம். விசாகம் ரோகிணி.
அனுசம் கிருத்திகை, கேட்டை பரணி. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி மகம், பூராடம் ஆயில்யம், உத்ராடம் பூஷம், திருவோணம் புனர்பூஷம், அவிட்டம் திருவாதிரை, சதயம் சித்திரை, பூரட்டாதி அஸ்தம், உத்திரட்டாதி உத்திரம், ரேவதி பூர நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய முக்கியமான நாளை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லைங்களா? யூஸ்ஃபுல் நோ. இதில் வந்து யோகியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரத்தை நாட்களாக தொடங்கலாம் தொடங்க வேண்டான்றது ஒரு ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும். நீங்கள் மற்றதெல்லாம் வந்து தவிர்க்கிறீங்களோ இல்லையோ, இதை நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னாவே பாதி வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. சரிங்களா? அதே நேரத்தில் 12 மாதத்தில் பிறந்தவர்கள், 12 மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தீங்கன்னா அந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க எப்பயுமே இந்த நட்சத்திரம் ஆகாது. எப்பயுமே இந்த நட்சத்திரம் ஆகாது. இந்த ராசியில் கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, ஒரு உதாரணம் சொல்லணும்னா சந்திரனை மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இதே போல தான் சுபகாரியன்றது. வீடு, பூமி, மனை, இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, புது வீட்டை போய் பார்க்கறது, கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, நகை வாங்குறது, ஒரு முக்கிய நபர்களை சந்திக்கிறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போ இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் எப்படி எவ்வாறு நம்ம செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் எடுக்கும் பொழுது 12 மாதத்தில் விளக்க வேண்டிய நட்சத்திரமும் ராசியும். இதில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது. குறிப்பாக பரிகாரமும் செய்யக்கூடாது. நமது வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன பாருங்க நட்சத்திரம், அது பரிகாரத்துக்கு எடுத்துக்கங்க. ராகே தோஷ பரிகாரம், மிருத்யு ஹோமம், செவ்வாய் தோஷ பரிகாரம், இந்த மாரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அந்த வகையில் எடுக்கும் பொழுது இந்த 12 மாசத்துல பிறந்தவங்க தமிழ் மாசத்துல இவர்களும் இந்த நட்சத்திரத்தையும் இந்த ராசியும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்ப அதை பற்றி பார்ப்போம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள், சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க அஸ்வினி, ரோகிணி, கும்பராசி, இதை தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்தது வைகாசி மாசத்துல பிறந்தவங்க சித்திரை, உத்திராடம், மீனராசி. சித்திரை, உத்திராடம், மீனராசி. அடுத்தது ஆனி மாசத்துல பிறந்தவங்க புனர்பூஷம், ரிஷபராசி. புனர்பூஷம், ரிஷபராசி. அடுத்தது ஆடி மாதத்துல பிறந்தவங்க அவிட்டம், பூரம், மிதுன ராசி. அவிட்டம், பூரம், மிதுன ராசி. ஆவணி மாதத்துல பிறந்தவங்க பூராடம், மேஷ ராசி. ஒரு நட்சத்திரம் தான், பூராடம், மேஷ ராசி. அடுத்தது புரட்டாசி மாதம் சதயம், பூரட்டாதி, ரேவதி, கன்னி ராசி, தனுசு ராசி. அடுத்தது ஐப்பசி மாதம் பூரட்டாதி, விருச்சிக ராசி.
அடுத்தது கார்த்திகை மாதம் கிருத்திகை, மிருசிரிசம், பூஷம், மகம், துலாம் ராசி. அடுத்தது மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் விசாகம், அனுசம், உத்திரட்டாதி, தனுசு ராசி. அடுத்தது தை மாதத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, ஆயில்யம், அஸ்தம், கடகராசி. அடுத்தது மாசி மாசத்தில் பிறந்தவர்கள் மூலம், திருவோணம், மகர ராசி. அடுத்தது பங்குனி மாசம் பரணி, கேட்டை, சிம்ம ராசி. சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லைங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லைங்களாங்கய்யா? ஒரு தடவை கொஞ்சம் ஜோராக கை தட்டினீங்கன்னா டீ வர்ற டைம் சீக்கிரமாக வந்துடும். மகிழ்ச்சி. அடுத்தது 12 லக்னத்துக்காரர்களுக்கு, 12 லக்னக்காரர்களுக்கு ஆகாத மாதம், ஆகாத கிழமை, ஆகாத திதி, ஆகாத நட்சத்திரம், ஆகாத நேரம், இது எல்லாமே ஆகாத ஒரு விஷயத்த நான் இது வரைக்கும் எந்த யூடியூப்லேயும் இதை பேசாத வீடியோ முத முறையாக தான் இந்த தகவலை வெளியே சொல்கிறேன். நிறைய tips உ கொடுத்துட்ருப்பேன். ஆனால் இந்த tips உ இந்த மேடையில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த இன்னைக்கு சொன்ன பாயிண்ட்ஸு பூராமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் இது கிடைக்கிறது ரொம்ப பொக்கிஷம். ஏன்னா நம்ம ஒரு காரியம் தொடங்குறோம் அப்படின்னா அதை எதை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், பாதி வெற்றி பெற்றுடலாம். அந்த வகையில் மதுரையிலிருந்து விமானத்தை பிடித்து மிக சிறப்பான முறையில் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய மதுரை சிங்கமாக இருக்கக்கூடிய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார். ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். பாருங்கள் ஐயா, காலையில் தான் சொன்னார், நான் எப்படியோ ஃப்ளைட் பிடிச்சி வந்துடுறேங்க அப்படின்னு. அதே மாதிரியே ஃப்ளைட் பிடிச்சி வந்துட்டார்.
மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்துக்காரர்களுக்கு ஆகாசம் ஆகாத மாதம் மார்கழி மாதம் மேஷ லக்கணத்துக்கு ஆகாது. ஆகாத கிழமை வியாழக்கிழமை. ஆகாத திதி பௌர்ணமி.
பைக் பிடிச்சி எல்லாமே மோதிரத்தை கேட்டால் இருக்கு. அதான்
ஆகாத திதி பௌர்ணமி. ஆகாத நட்சத்திரம் ரோகிணி. ஆகாத நேரம் சூரிய அஸ்தமனம். சூரியன் அஸ்தமன நேரத்தில் இந்த மேஷ லக்னத்துக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்காது. இது மட்டுமல்ல, இந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு எப்பயுமே மார்கழி மாதம் ஆகாதுன்னு ஆச்சு. அப்போ மார்கழி மாதம் எந்த பொருளும் எடுக்க வேண்டாம். மார்கழி மாதத்தில் எந்த முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். அதேமாரி தான் வியாழக்கிழமை, வாரந்தோறும் வரக்கூடிய நாட்களில் வியாழக்கிழமை நாளில் அது மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு சிறப்பான வெற்றி கொடுக்காது. இவர்களுக்கு ஆகாத திதி பௌர்ணமி. அப்போ பௌர்ணமி நாளில் எந்த ஒரு காரியத்தை இவர்கள் தொடங்கினாலும் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுப்பதில்லை. ஆகையால் இவர்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்து ஆகாத நட்சத்திரம் ரோகிணி, ஆகாத நேரம் சூரிய அஸ்தமனம். இதுமாரி 12 லக்னத்துக்கும் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் லக்னம் முடிஞ்சது. அடுத்த லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ஆகாத மாதம் ஆவணி, ஆகாத கிழமை திங்கள், ஆகாத திதி வளர்பிறை திரியோதசி திதி, ஆகாத நட்சத்திரம் உத்ராடம், ஆகாத நேரம் சூரிய அஸ்தமன நேரம். மாலை நேரத்தில் நம்முடைய பண்டிட் விஜய் ஐயா அவர்கள், வேதார்த்த ஜோதிடர் செல்வி தாமு ஐயா அவர்கள் மற்றும் மணிமுருகேசன் ஐயா அவர்கள், நம்முடைய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள், இவங்களாம் நிறைய சொற்பொழிவு கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு மாலை 5:30 வரைக்குமே உங்களுக்கு நிறைய தகவல் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அடுத்த மாதத்தில் இன்னும் நிறைய சிறப்பு பேச்சாளர்கள் இங்கேயே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 நபர்கள் பிரபலமான ஒரு ஜோதிடர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அடுத்த மேடையில் கண்டிப்பாக பேசணும். அது ஐயாட்டையும் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்கிறேன். கேபி astrology யில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார். ஐயா வந்தோடனே மேடையில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஸோ அப்போ அவர்கள் எல்லாருமே இந்த சென்னை மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்திற்கு சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய முழு நபர்கள் முழு ஒத்துழைப்போடு கொடுக்கும்பொழுது தான் இன்னும் இது நல்லா இன்னும் சிறப்பாக கொண்டு செல்வதற்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அவர்கள் எல்லாரும் சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், வளரும் ஜோதிடர்கள், வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாருமே, ஜோதிட மாணவர்கள் எல்லாரும் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும்போது தான் இது மேலும் மேலும் நல்ல ஒரு சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். ஏன்னா நமக்கு இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நம்ம வாங்கலை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்கலை, அதுக்கு மேலே புத்தகம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அன்பளிப்பாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு எல்லாத்தோடைய ஒவ்வொருத்தருடைய முழு ஒத்துழைப்போடு இருக்கும்போது தான் வளர்ந்து வரக்கூடிய ஜோதிடர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த மதிய நேர உணவு வந்து பார்த்திங்கன்னா வித்யா கார்த்திக் மேடம் அவர்கள் தான் இந்த மாதாந்திர கூட்டத்திற்கு உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்திற்கு உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த மைக் செட்டு, அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு, சாப்பாடு, மதிய உணவு, இது எல்லாமே வித்யா கார்த்திக் மேடம் தான் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது மாதம் மாதம் அவங்க வந்து ஸ்பான்சராக அவங்க எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்து கொண்டு அடுத்து மிதுன லக்னத்துக்கு போகலாம். மிதுன லக்னம், ஆகாத மாதம் ஆனி, ஆகாத கிழமை வெள்ளி, ஆகாத திதி வளர்பிறை சதுர்த்தசி, ஆகாத நட்சத்திரம் திருவோணம், ஆகாத நேரம் நள்ளிரவு.
நான் பிளேஸ்மெண்ட் வர வேணாம். நீங்கள் சொன்னீங்கன்னா லேட்டு போயிடுச்சு. அது போகிற மீட்டிங் வந்து நான் சும்மா உங்களுக்கு சொல்லாமல் வரேன்.
அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஆகாத மாதம் மாசி, ஆகாத கிழமை புதன், ஆகாத திதி வளர்பிறை பஞ்சமி, ஆகாத திதி வளர்பிறை பஞ்சமி, ஆகாத நட்சத்திரம் மிருகசிரீஷம், ஆகாத நேரம் மாலை.
இந்த நிகழ்ச்சிகள் முழுவதும் MM ஆன்மீக கலச யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிறவங்க MM ஆன்மீக கலச யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லை, MM குபேர கலசம் என்ற யூடியூப் சேனலையும் நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. இந்த MM ஆன்மீக கலச யூடியூப் சேனலில் தினம் ஒரு தகவல் ஷார்ட்ஸ் வீடியோ நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதேமாரி நிறைய ஜோதிட குருமார்கள் பேசிய வீடியோஸ்லாம் இந்த யூடியூப் சேனலில் இருக்குது. தொடர்ந்து பார்த்து பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு சிம்ம லக்னத்துக்கு போகலாம். சிம்ம லக்னத்துக்கு ஆகாத மாதம் பங்குனி. உங்களுக்கு தான் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஆகாத மாதம் பங்குனி, ஆகாத கிழமை வெள்ளி, ஆகாத திதி தேய்பிறை பிரதமை, ஆகாத நட்சத்திரம் பூஷம், ஆகாத நேரம் உச்சப்பகல். உச்சப்பகல்ன்றது 12லேருந்து 1:30 வரைக்கும். அடுத்தது கன்னியா லக்னம். ஆகாத மாதம் வைகாசி, ஆகாத கிழமை செவ்வாய், ஆகாத திதி தேய்பிறை சதுர்த்தி, ஆகாத நட்சத்திரம் சித்திரை, ஆகாத நேரம் உச்சப்பகல். அடுத்தது துலாம் லக்னம். ஆகாத மாதம் கார்த்திகை, ஆகாத கிழமை ஞாயிறு, ஆகாத திதி தேய்பிறை சஷ்டி, ஆகாத நட்சத்திரம் அஸ்தம், ஆகாத நேரம் சூரிய உதயம், அடுத்தது விருச்சிக லக்னம். ஆகாத மாதம் ஆனி, ஆகாத கிழமை சனி, ஆகாத திதி வளர்பிறை துவாதசி, ஆகாத நட்சத்திரம் விசாகம், ஆகாத நேரம் மாலை. ஐயா மாலை நேரம், மாலை நேரம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளாருங்க. தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்காரர்களுக்கு ஆகாத மாதம் ஆனி, ஆகாத கிழமை சனி, ஆகாத திதி வளர்பிறை ஏகாதசி, ஆகாத நட்சத்திரம் விசாகம், ஆகாத நேரம் மாலை நேரம். அடுத்தது மகர லக்னம். ஆகாத மாதம் தை, ஆகாத கிழமை ஞாயிறு, ஆகாத திதி தேய்பிறை பஞ்சமி. ஐயா லோகையா கீழே போய் டீ கேட்டு வாங்க, நான் முன்னாடி கேட்டேன், ஆஃபீஸில் போய் கேளு, நான் கேட்டேன்னு கேளு. ஆகாத திதி தேய்பிரி பஞ்சமி, ஆகாத நட்சத்திரம் உத்திரட்டாதி, ஆகாத நேரம் காலை. அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு ஆகாத மாதம் சித்திரை, ஆகாத கிழமை வியாழன், ஆகாத திதி வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி. ஆகாத நட்சத்திரம் திருவாதிரை, ஆகாத நேரம் சூரிய அஸ்தமனம். அடுத்தது மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஆகாத மாதம் சித்திரை, ஆகாத கிழமை வியாழன். மீன லக்னத்துக்கு தான் ஆகாத மாதம் சித்திரை, ஆகாத கிழமை வியாழன், ஆகாத திதி வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி, ஆகாத நட்சத்திரம் திருவாதிரை. அதுக்கும் அதே தான், திருவாதிரையும் ஆயில்யம். ஆகாத நேரம் சூரிய அஸ்தமன நேரம். ஆகாத நேரம் சூரியன் அஸ்தமன நேரம். ஸோ இந்த 12 லக்னத்துக்காரங்க தவிர்க்கப்பட வேண்டிய மாதம், கிழமை, திதி, நட்சத்திரம், நேரம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு காரியம் தொடங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்முடைய லக்னத்துக்கு என்னென்ன மாரி தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். இதே போல் 12 ராசிக்காரர்களுக்கும் இருக்குது ஆகாதவை. ஆகாத மாதம், ஆகாத கிழமை, ஆகாத திதி, ஆகாத நட்சத்திரம், ஆகாத யோகம், ஆகாத கரணம், ஆகாத ராசி. ஸோ இது 12 ராசிக்குமே இருக்குது. அது பார்க்கலாமா வேண்டாங்களா? பார்க்கலாங்களா? அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வரைக்கும் பொறுமையாக கேட்டிருந்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு.